Sivaraj International School of Management Studies and Catering Technology, BSc Hotel Management and Catering Science, Diploma in Hotel Management and Tourism படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உத்தரப்பிரதேசத்தில் பிப்ரவரி 27ஆம் தேதி நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் சமாஜ்வாதி MLA-க்கள் 7 பேர் கட்சி மாறி பாஜகவுக்கு வாக்களித்த நிலையில் அவர்களில் 4 பேருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் 10 மாநிலங்களவை MP இடங்களுக்கு பிப்ரவரி 27ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றது. இதில் பாஜக 8 இடங்களையும் சமாஜ்வாதி 2 இடங்களையும் கைப்பற்றின. இத்தேர்தலில் சமாஜ்வாதி MLA-க்கள் 7 பேர் கட்சி மாறி பாஜக வேட்பாளருக்கு வாக்களித்தனர். இது சமாஜ்வாதிக்கு பின்னடைவாக அமைந்தது. இந்நிலையில் கட்சி மாறி வாக்களித்த MLA-க்களில் 4 பேருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாநில அரசு அதிகாரி ஒருவர் கூறுகையில், கட்சி மாறி வாக்களித்த சமாஜ்வாதி MLA-க்கள் அபய் சிங், மனோஜ்குமார் பாண்டே, ராகேஷ் பிரதாப் சிங் மற்றும் வினோத் சதுர்வேதி ஆகியோருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஒய் பிரிவு பாதுகாப்பின் ஒரு பகுதியாக MLA-க்களுக்கு 8 CRPF வீரர்கள் பாதுகாப்பு அளிப்பர். இதில் 5 வீரர்கள் அவர்களது வீட்டிற்கும் மீதமுள்ளவர்கள் அவர்களுடன் பயணம் செய்தபடி பாதுகாப்பு அளிப்பார்கள் என தெரிவித்தார்.